Hi friends and families, welcome to Manchatti food. நம்ம மண்சட்டி ஃபுட்டில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் lollipop தான் செய்ய போகிறோம். இதை நம்ம வந்து ஸ்டிக் வச்சு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அது கொஞ்சமாக நான் சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து ட்ரையாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ அதோட கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, மஞ்சள் பொடி, chicken sixty five masala, chilli powder எல்லாமே எடுத்து வச்சுருக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டுக்கலாம். சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் பொடி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற வைக்கணும். அப்போ தான் நம்ம சிக்கன் lollipop நல்லா டேஸ்ட்டாக அருமையாக வரும். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது நல்ல ஒரு வாசம் கொடுக்கும் நம்ம சிக்கன் lollipopக்கு. நம்ம சிக்கன் lollipop பெரட்டுற டயத்தில் நம்மளோட மினி சட்டி வந்து நல்லா காயட்டும். அதனால ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு வச்சாச்சு. அப்போ தான் நம்ம சிக்கன் பொரிக்கிறதுக்கு நல்லா காஞ்சு கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ மசாலா எல்லாம் நல்லா பரட்டியாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்குவோம். கரெக்டாக ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும் சிக்கனு. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு பொரிப்போம். அப்போ தான் சிக்கன் நல்லா ஊறி நம்மளுக்கு lollipop நல்லா பொசு பொசு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னென்னா மைதா மாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது போக பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதில் தான் நம்ம டிப் பண்ணி எடுத்து நம்ம சிக்கன் lollipop போட போகிறோம். ஓகேவா சுட்டீஸ்? பூனை என்ன ரெடியாக இருக்கீங்களா? பார்த்துக்கிட்டே இருக்காங்க நம்ம என்னென்ன செய்கிறோன்னு. இப்போ மைதா மாவை நல்லா தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். அதுக்கு தண்ணி பிடிச்சிக்கலாம் நம்ம தண்ணி டேங்க்ல இருந்து. கரடி மாமா கரடி மாமா கொஞ்சோண்டு தண்ணி கொடுங்க. அவங்கள்ட்ட கேட்டு தண்ணி வாங்கியாச்சு. இப்போ நல்லா கட்டிலாம் படாமல் நம்ம இந்த மைதா மாவை கரைச்சிக்கலாம்.
இப்போ நல்லா கரைச்சாச்சு. பக்கத்தில் பிரெட் க்ரம்ஸும் ரெடியாக இருக்குது. பாருங்கள், இந்தளவு நல்லா தண்ணியாக கரைச்சிக்கணும். இப்போ நம்மளோட தவா நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம சிக்கன் நல்லா மேரினேஷன் ஆயிடுச்சு. ஹாஃப் அன் ஹவர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டிக்கில் குத்தி குத்தி நம்ம வந்து நம்ம சிக்கன் lollipop போட்டுக்கலாம். அதுக்கு குட்டி ஸ்டிக் ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம மைதா மாவில் டிப் பண்ணி எடுத்துக்குவோம். அப்போ தான் நம்ம பிரெட் க்ரம்ஸ் வந்து நல்லா ஒட்டும். நல்லா பரட்டி பரட்டி பிரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்துக்குவோம். அப்போ தான் நம்மளுக்கு நம்ம lollipop கிறிஸ்பியாக நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா புரட்டி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய்க்குள்ளே போட்டுருவோமா? பாருங்க, எவ்வளோ சூப்பராக பொரியுதுன்னு. நல்லா கம கமன்னு வாசம் வருதா? சுட்டீஸ், இதே மாதிரி செஞ்சு பாருங்க நீங்களும் வீட்டில். அடுத்து சிக்கனை எடுத்து ஸ்டிக்கில் குத்திக்கலாம். இதே மாதிரி மேரினேஷன் பண்ணிக்குவோம். எண்ணெயில் போட்டாச்சு டபக்குன்னு. இப்போ எண்ணெயில் பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம சுவையான ஒரு சிக்கன் lollipop சாப்பிட போகிறோம். பூனை என்ன ரெடியா? நம்ம திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் வேகணும்ல. பக்கமும் நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. எண்ணெயெல்லாம் வடிச்சு விட்டு எடுத்து வச்சுக்குவோம்.
நம்ம பிரெட் க்ரம்ஸில் முக்கி எடுக்கவும் நல்லா மொறு மொறுன்னு பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சுட்டீஸ் பாருங்க, அப்படியே கேஎஃப்சி ஸ்டைலில் இருக்கு. இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இப்போ நம்ம அடுத்த லாலிபப்பை ரெடி பண்ணிக்கலாம். இப்படியே ஒவ்வொன்றா ஸ்டிக்கில் குத்தி குத்தி பிரெட் க்ரம்ஸில் முக்கி முக்கி நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்குவோம். டமக் டமக் டமக்குன்னு நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு பொரிச்சு எடுப்போம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெய்க்குள்ளே போய் வெந்துக்கிட்டுருங்க லாலிபாப். அடுத்த லாலிபாப்பையும் ரெடி பண்ணியாச்சு. நம்ம பூனையன்னா லாலிபாப் பார்க்குற அவசரத்தில் டபக்குன்னு விழுந்துட்டாங்க. எந்திரிச்சு லாலிபாப்பெல்லாம் ஒரு விசிட் பண்ணிட்டாங்க. சாப்பிட்டு பாருங்க பூனையண்ணா, எப்படி இருக்கு நம்ம லாலிபாப்பு? டேஸ்டாக இருக்கா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஏ எங்களுக்காண்டி ஒரு ட்ரம் அடிச்சிருங்க. டின் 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 டின். இதோட சாஸ் தொட்டு சாப்பிடுவோம். சாஸ் தொட்டு இன்னொன்று சாப்பிட்டு பார்க்குறீங்களா பூனையண்ணா? சரிங்க, சாஸில் முக்கிய முக்கிய உங்களுக்கு தரேன். ம் ஒரு பிடி பிடிச்சிருங்க. டென் டென் நீங்களும் ஒரு பிடி பிடிச்சிருங்க. எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. இதோட நம்ம வீடியோ முடிஞ்சிருச்சு. நம்ம லாலிபாப் எப்படி இருந்துச்சுன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. ஓகே, பாய். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.